பல அழுகையில பல கலக்கங்கள் வரும்போது அந்த அழுது புலம்புகிற சமயம் ஆண்டவர் அமைதியா இருக்கிறார்னா ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ளுங்கள், இந்த அழுகைக்கு மொத்த முற்றுப்புள்ளி. ஆமான் வந்து காலத்தை குறிக்கிறான். பதிமூன்றாம் தேதி யூத ஜனங்கள் இப்ப கலங்கு, சூசா நகரமே கலங்குது. அதே பதிமூன்று எது கலங்கடிக்க பண்ணிச்சோம், இந்த கலக்கத்திற்கு ஆண்டவர் இன்னொரு கிரியை அல்ல செய்தது. எதனால கலக்கம் வந்துச்சோ அந்த கலக்கத்தை கர்த்தர் மாற்றி. எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? என்னை கலங்கடித்த அத்தனை வெள்ளங்களையும் கர்த்தர் இன்றைக்கு ஓய பண்ண போகிறார் என்று விசுவாசிக்கிறார். என்னை கலங்கடித்த அத்தனை வெள்ளங்களையும் கர்த்தர் இன்றைக்கு ஓய பண்ண போகிறார் என்று நம்புகிறவர்கள், என் அலைச்சல்களை அறிந்தவரே, என் கண்ணீர் காண்பவரே, என் கண்ணீர் அனைத்தையும் துருத்தியில் வைத்தவரே.